இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை நான் வாழ்த்துகின்றேன். இந்த நாளிலே தியான பகுதிக்காக நாம் எடுத்துக்கொண்ட பகுதி லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம். இந்த பதின பதினைந்தாம் அதிகாரத்திலே மூன்று விதமான உவமானங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உவமானங்கள் தேவன் பாவிகளுக்காக சொல்லாமல் அதை அநேக நாட்களாக மதத்திலே வேதத்தை தெரிந்த பரிசேயர்களுக்காக வேதபாரர்களுக்காக இந்த உவமானத்தை சொல்லியிருக்கிறார். ஆனால் இயேசு கிறிஸ்து பாவிகளோடும் ஆயக்காரரோடும் பந்திருந்தார். ஆனால் அந்த செய்தியானது அங்கே வந்த பரிசேயர்கள் முறுமுறுக்கிறதை பார்த்து அதற்காக சொல்லப்பட்ட இந்த மூன்று உவமானங்கள். ஒன்று, காணாமல் போன ஆடு. இரண்டாவதாக காணாமல் போன வெள்ளிக்காசு. மூன்றாவதாக காணாமல் போன இளைய குமாரன். இந்த மூன்று உவமானத்திலும் நாம் ஒரு சதவீதமான கணக்கு எடுத்தோம் என்றால் நூறு ஆடிலே ஒரு ஆடு காணாமல் போய்விட்டது. இது ஒரு பெர்சன்ட், ஒரு சதவீதமாய் எண்ணப்படுகிறது. இரண்டாவதாக பத்து வெள்ளி காசிலே ஒரு காசு காணாமல் போகிறது. இது பத்து சதவீ சதவீதத்தை காண்பிக்கிறது. மூன்றாவதாக இரண்டு மகன்களிலே ஒரு மகன் காணாமல் போய்விட்டான். இங்கே ஐம்பது சதவீதத்தை காண்பிக்கின்றது. ஆனால் இந்த மூன்றிலே மூன்று உவமானத்திலே சதவீதங்கள் குறைவாய் காணப்பட்ட நபரிலே இல்லை என்றால் அந்த ஆட்டுக்குட்டியிலே அந்த மேய்ப்பனானவன் இல்லை என்றால் அந்த ஸ்திரீயானவள் தேடி கண்டுபிடிக்கின்றாள். மேய்ப்பனானவன் ஆட்டை தேடி கண்டுபிடிக்கின்றான். ஆனால் ஆனால் மூணா மூன்றாவது உவமானத்திலே ஐந்து ஐம்பது சதவீதம் இங்கே தகப்பன் அந்த மகனை தேடி கண்டுபிடிக்கவில்லை, மகனின் திரும்பி வரவுக்காக காத்திருக்கின்றான். ஏன் சதவீதம் கம்மியாய் அதிகமாய் குறைவாய் உள்ள இந்த இடத்திலே தேடி கண்டுபிடிக்க வேண்டிய நிலையிலே இருக்கின்றது. ஆனால் சதவீதம் அதிகமாய் உள்ள இந்த பகுதியிலே மூன்றாவது உவமானத்திலே தகப்பன் தேடாமல், தகப்பன் அவனை தேடாமல் தகப்பன் அவனுக்காய் காத்திருக்கின்றான். சரி, இந்த உவமானம் நான் சொன்னேன் முன்பாக பரிசேயருக்கும் வேதபாரருக்கும் சொல்லப்பட்ட உவமானமாக இருக்கிறது. முதலாவதிலே நூறு ஆட்டிலே ஒன்று காணாமல் போயிருக்கிறது. இஸ்ரேல் நாட்டிலே இந்த ஆட்டுக்குட்டியையும் ஆடையும் மிகுந்த மதிப்பாய் நடத்துவார்கள். குழந்தைக்கு வேண்டிய கனத்தை அவர் கொடுப்பார்கள். எனவே இந்த ஆடு ஒன்று காணாமல் போயிருக்கிறது. இந்த ஆடு எதற்காக வளர்த்தப்பட்டது என்றால் பஸ்கா ஆட்டு பஸ்கா பண்டிகைக்காக வளர்த்தப்படுகிற ஆடாய் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே அதை குறிப்பிடப்படவில்லை. மிகுந்த கண்ணியத்தோடு கனத்தோடு இந்த ஆட்டை அவன் பாதுகாக்க வேண்டிய நிலையிலே அந்த மேய்ப்பன் ஒரு பொறுப்பை எடுத்திருக்கின்றான். அதிலே நூறு ஆடிலே ஒன்று காணாமல் போயிருக்கிறது. எனவே இந்த மேய்ப்பன் தானாய் விட்டுவிடலாம், ஒரு ஒரு ஆடு தானே காணாமல் போய்விட்டது, ஏன் அதை தேடி செல்ல வேண்டும் என்று சொல்லி இருந்திருக்கலாம். என்றால் இங்கே தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகள் இந்த பட்டியிலே இருக்கின்றது. இதற்கு அவன் கனத்தை அவன் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவன் அந்த ஒரு ஆட்டுக்குட்டியை இழந்தால் கூட அந்த ஆட்டுக்குட்டியினுடைய முதலாளிக்கு அவன் ஒரு பதிலை சொல்ல வேண்டும், பெரிய விலைக்கிரயம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். எனவே இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை விட்டு விட்டாலும் பரவாயில்லை, இது பாதுகாப்பான இடத்தில் தான் இருக்கிறது, ஒன்று காணாமல் போயிருக்கிறது, அதை தேடி காட்டிலே அலைந்து எப்படியாவது அதை அழைத்து வருவேன் என்ற ஒரு அன்பை அன்போடு அந்த ஆட்டின் மேல பரிதாபத்தோடு அதை அவன் தேடி அலைந்து அதை கண்டுபிடிக்கின்றான். கடைசியாக இந்த மூன்று உபமானத்தினுடைய குறிப்பை நான் சொல்லி முடிக்க விரும்புகின்றேன். முதல் உபமானத்திலே அந்த தேடி கண்டுபிடித்து அந்த மக்களோடைய அவன் அவனுடைய அயலகத்தாரோடைய அவன் சந்தோஷ தோளின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து அவனுடைய ஃப்ரெண்ட்ஸை, அவனுடைய பக்கத்து வீட்டு மக்களை அழைத்து, இவ்விதமாய் என்னுடைய ஆட்டை கண்டுபிடித்தேன், என் ஆடு என்று சொல்லுகின்றான். ஏனென்றால் இவன் ஒரு வேலைக்காரனாய் மேய்ப்பனாய் இருந்திருக்க வேண்டும். ஆனால் மற்றவருடைய இன்னொரு முதலாளியுடைய ஆட்டை இவன் பொறுப்பில் வந்தவுடனே இவன் தன்னுடைய ஆடாய் பாவித்து அது மேல் அன்பு செலுத்தி அதை கண்டுபிடித்து மற்ற மக்களோடைய சந்தோஷப்படுகின்றான். இது ஒரு சதவீதத்திலே எடுக்கப்பட்ட இந்த காணாமல் போன இந்த ஆட்டிலே அவன் தேடி கண்டுபிடித்து சிரமம் எடுக்கின்றான். இந்த ஆடு மிகுந்த முக்கியமானது. நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், பஸ்கா பண்டிகைக்காக ஆயத்த செலுத்தப்படுகிற ஆடாக இருக்கலாம், இல்லை என்றாலும் அந்த முதலாளிக்கு அவன் பொறுப்புடையவனாய் ஒரு மனிதனாய் வாழ்ந்திருக்கின்றான் தாவீதை போல. ஏனென்றால் தாவீது ஒரு மேய்ப்பனாய் இருந்தான். அவன் தன்னுடைய வாழ்நாட்களிலே ஆட்டிற்காக ஒரு விசை சிங்கத்தோடும் கரடியோடும் போராடி இந்த ஆட்டை பாதுகாத்திருக்கின்றான். எனவேதான் அந்த மேய்ப்பன் கர்த்தரின் மேய்ப்பனாக என்று சொல்லி ஒரு மேய்ப்பனை குறித்த நல்ல சிந்தையை கர்த்தர் மேல் வைத்து அந்த அருமையான சங்கீதத்தை எழுதியிருக்கின்றான். சரி, இரண்டாவது உபமானத்தை பார்க்கின்ற வேளையிலே இங்கே பத்து வெள்ளிக்காசு, அதில் ஒன்று காணாமல் போகின்றது. இங்கே நான் சொல்லுகின்றேன், இங்கே பத்து சதவீதம் தான் என்று நான் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பத்து சதவீதமாக இருந்தாலும் கூட இந்த ஸ்திரியானவள் அந்த பத்து வெள்ளி காசிலே ஒன்று காணாமல் போயிருக்கிறது. ஏதோ பத்து வெள்ளிக்காசு ஒன்று காணாமல் போனது என்று நாம் அநேக நாட்களாய் நினைத்திருக்கலாம், ஒரு வெள்ளிக்காசை விட்டுவிடலாமே என்று சொல்லி. ஆனால் இஸ்ரவேல் தேசத்திலே கணவனானவன் தன்னுடைய மனைவிக்கு திருமண சம்பவத்தில் கலக்கும்போது ஒரு தாலி கொடியை போல இந்த பத்து வெள்ளி காசு இணைத்து கொடுப்பார்கள். அவ்விதமாய் ஒரு வெள்ளி காசு காணாமல் போனால் கூட அவன் அவள் தன்னுடைய கணவனுக்கு இந்த பதிலை சொல்ல வேண்டும். எனவே இது மிகுந்த ஒரு விரும்பப்படாத செயலாய் அந்த தேசத்திலே காணப்பட்டது. எனவே அந்த ஒரு வெள்ளிக்காசின் மேல் அவள் மிகுந்த ஆவலாய் தேடி விளக்கை கொளுத்தி வீட்டை கண் வீட்டிலே விளக்கை கொளுத்தி மரக்காலை எல்லாம் சென்று வீட்டை பெருக்கி கடைசியாக அதை கண்டுபிடித்து விடுகின்றாள். எனவே இப்பொழுது தன்னுடைய அயலத்தாரோடு சேர்ந்து அவள் சந்தோஷப்படுவதாக இந்த வேத பகுதியிலே பார்க்கின்றோம். மூன்றாவதாக ஒரு உவமானத்திலே இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இரண்டு மகன்களிலே இளைய மகன் காணாமல் செல்லவில்லை, அவன் தெரிந்தே வெளியே செல்கின்றான். இந்த இரண்டு பகுதியிலே காணாமல் போன ஆட்டை குறித்தும் காணாமல் போன வெள்ளிக்காசை குறித்தும் தியானித்தோம். ஆனால் மூன்றாவது உவமானத்திலே தானாய் அவன் அந்த வீட்டை விட்டு செல்கின்றான். அந்த பகுதி எல்லாருக்கும் அநேக ஆண்டுகளாய் இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதை குறித்து விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவன் இவனை இவ்விதமாய் ஒரு இதில் நாம் பார்க்கும்போது ஐம்பது சதவீதம் இரண்டு மகன்களுக்கு ஒரு மகன் காணாமல் போய் வெளியே சென்று விடுகின்றான். எனவே ஐம்பது சதவீதம் உள்ள இந்த பகுதியிலே இந்த தகப்பன் முன்புள்ள மேய்ப்பனை காட்டிலும் அந்த ஸ்திரீயை காட்டிலும் அதிகமாய் பிரயாசம் எடுத்து இந்த மகனை அவன் தேடி மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்திருக்க வேண்டும். ஆனால் அதை அவன் செய்யவில்லை. ஏனென்றால் நான் சொல்ல விரும்புவது, ஃபஸ்ட் இரண்டு பகுதியும் ஒன்று ஒன்றுமே தெரியாத ஒரு ஆட்டுக்குட்டி இல்லை ஆடாய் வைத்துக் கொள்வோம், அது திரும்பி வர தெரியாது, தவறிவிட்டால் திரும்பி வர தெரியாது. எனவே அதை இந்த மெய்ப்பன் தான் சென்று அழைத்து வர வேண்டும். இரண்டாவதாக இல்லை, அந்த வெள்ளிக்காசு ஒரு அக்ரிணை பொருள், அது உயிரற்ற பொருள். அது தானாய் நான் இழந்ததை திரும்பி வர முடியாது, திரும்பி வரக்கூடிய பண்புகள் அந்த வெள்ளிக்காசுல கிடையாது. எனவே இதை இந்த ஸ்திரீ தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஆண்டால் ஆனால் மூன்றாவது உவமானத்திலே நாம் பார்க்கின்ற வேளையிலே இந்த மகன் வீட்டை விட்டு அவன்தான் செல்கின்றான். தகப்பனினுடைய அந்த பாகத்தை எல்லாம் பிரிக்க வைத்து அந்த குடும்பத்திலே ஒரு கலாபரத்தை ஏற்படுத்தியவனாய் அந்த வீட்டை விட்டு அவன் செல்கின்றான். தகப்பன் அவன் கேட்டதெல்லாம் கொடுத்து அனுப்பி விடுகின்றான். ஆனால் ஏன் தகப்பன் அவனை தேடவில்லை? ஏனென்றால் தகப்பனின் அன்பையெல்லாம் அவன் அறிந்திருந்தும் எல்லாவற்றையும் தெரிந்தும் அவன் சென்றிருக்கின்றான். இவனை இவ்வளவும் தெரிந்தும் அவன் செல்கின்ற வேளையிலே அவனை இவன் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் நம்முடைய நோக்கமாய் இந்த நோக்கமாய் இருக்கிறது.
நான் சொல்கிறேன், மூன்று முதல் உள்ள இரண்டு உவமானத்திலே ஒன்று உயிரற்ற பொருள், அந்த வெள்ளி காசு, ஒன்றுமே அறியாத ஆட் ஆட்டு குட்டி அல்ல ஆடு என்று வைத்துக் கொள்வோம், அது திரும்பி வர தெரியாது. எனவே இதை இவர்கள் தேடி கண்டுபிடித்தார்கள். மூன்றாவது ஏன் இவன் தேடி கண்டுபிடிக்கவில்லை? எல்லாவற்றையும் தகப்பன் என்பதை அறிந்திருந்தான். எனவே அவன் அதை தேடவில்லை. ஆனால் தகப்பன் அவனுக்காக பல நாட்களாய் காத்திருப்பதாக இந்த மூன்றாவது உவமான பகுதியை நீங்கள் படிக்கலாம். ஏன் இதை நான் விளக்கவில்லை? பல ஆண்டுகளாய் நீங்கள் கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்திருக்கிறீர்கள். இந்த லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்திலே உங்களுக்கு இந்த உவமானம் நன்றாய் தெரியும். இன்றைக்கு நான் இதை சதவீதத்தோடு நான் விளக்கியிருக்கின்றேன். இப்பொழுது பகுதி நாம் எடுத்துக்கொள்வோம். எதற்காக இதை அவர் நன்காய் நன்றாய் வேதம் தெரிந்த வேத பாரகர்களுக்கும் பரிசேயருக்கும் போதிக்கின்றார்? ஏன் அங்கே பாவிகள் இருக்கிறார்கள், ஆயக்காரர்கள் இருக்கிறார்கள், அநேகர் இருக்கிறார்கள். அவர்களுக்காக அந்த உவமானத்தை சொல்லவில்லை, இந்த பரிசேயர்கள் உணர்த்துவதற்காக சொல்கின்றார். ஏனென்றால் தேவன் இவர்களை தேடி வந்த நோக்கத்தை, தேவன் நீதிமானை அழைக்க வரவில்லை, பாவிகளை அழைக்க வந்தார் என்பதை சொல்வதன் கருத்தாக இந்த உவமானம் அமைகின்றது. எனவே நான் உங்களுக்கு செய்தியை கொடுப்பதை காட்டிலும் ஒன்றும் சுவிசேஷத்தை அறியாத இந்த பாவிகளுக்கும் ஆயக்காரர்களுக்கும் நான் செய்தியை கொடுப்பேன் என்று திட்டமாக தேவன் மறைமுகமாய் சொல்கின்றார். இந்த மூன்று உவமானத்திலே முதல் பகுதி எடுத்துக்கொள்வோம். இது முதல் பகுதி எதற்காக ஒப்பிடப்படுகின்றேன்? மூன்று விதமான மக்களை குறித்து, மூன்று விதமான தன்மையுள்ள மக்களை குறித்து நான் இந்த மூன்று உவமானத்தினுடைய கருத்தை விளக்கி விடுகின்றேன். முதலாவதாக, ஒன்றும் அறியாத தேவன் ஒருவர் இருக்கின்றார். ஆனால் அவரை பற்றி முழுமாய் தெரியவில்லை. ஆனால் தேவன் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். இதை இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாத ஜனங்கள், தேவனை பற்றி அறியாத ஜனங்களுக்காக சொல்லப்பட்ட உவமானம். ஆனால் தேவன் அவர்கள் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையையும் சூரியனையும் உதிக்க பண்ணுகின்றார். அவர்கள் தேவனை தேடினாலும் தேடாவிட்டாலும் தேவன் அவர்களை உண்டாக்கினார். தேவன் தான் அவர்களை உண்டாக்கியிருக்கிறார் என்ற அந்த அன்பிற்கிடையே மாறாததுக்காக அவர் அவர்களை தேடாவிட்டாலும் கண்டுபிடிக்காவிட்டாலும் கூட இவர் தேவன் ஒரு அன்பை, பரிதாபத்தை, பரிதபிப்பை, அதாவது ஒரு இரக்கத்தை அவர் மேல் காண்பித்து அவர்களை தேடிக்கொண்டுதான் இருக்கின்றார். ஒரு நாள் அவரை நிச்சயமாய் கண்டுபிடிப்பார். ஒரு நாளில் நாம் கூட காணாமல் போன ஆட்டை போல இருந்தோம். ஆனால் குறிப்பிட்ட காலங்கள் நாம் இயேசு வண்டை வந்துவிட்டோம். நம்மையும் தேவன் பல ஆண்டுகளாய் தேடியிருக்கலாம், சில நாட்களாய் கூட தேடியிருக்கலாம். இதே போல இன்னும் இயேசுவை அறியாத ஜனங்கள் அவரை அறியாதிருக்கிறார்கள், தேடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் எல்லாவற்றையும் எல்லாரையும் அவர் மீட்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து. எனவே அந்த ஆட்டுக்குட்டியை மீட்ட உடனே அங்கே நூறு சதவீதம் முழுமையாய் நிறைவேற்ற ஒரு ஆட்டு தொட்டியை, ஆட்டுடைய அந்த மந்தையை நாம் பார்க்கிறோம். இங்கே நிறைவான பகுதியை தேவன் செய்து முடிப்பார், பிதாவாகி தேவன் செய்து முடிப்பார் என்பது தெரிகின்றது. இரண்டாவது பகுதியிலே நான் சொன்னேன், அது அக்ரிணை பொருள், உயிரற்ற பொருள். இதே அந்த பொருள் தானாய் காணாமல் போனால் திரும்பி வராது, அதற்கு அந்த அந்த ஒரு தன்மை இல்லை. இதை இந்த ஸ்திரீ தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இங்கே இந்த வெள்ளி காசின் விலையை கிரயத்தை நான் சொல்லிவிட்டேன். அது ஒரு தாலி கொடிக்கு ஒப்புமையாய் உள்ளது என்றால் மிகுந்த கன கன்னத்தோடு பயத்தோடு சிரமத்தோடு அந்த வெள்ளி காசை அவள் தேடி கண்டுபிடித்து சந்தோஷப்படுகின்ற ஒரு நல்ல ஸ்திரீயாய் இருக்கின்றாள். இதிலே நான் சொல்கிறது, இதுவும் திரும்பி வர முடியாத காரியங்களிலே இப்படி அநேகர் இன்னும் இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாத ஜனங்களாய் இருக்கிறார்கள். தேவனை குறித்தும் அறியாத ஜனங்களாய் ஒரு அக்ரணி போல போல வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர்களையும் தேவன் தான் தன்னுடைய உரிமமான அந்த ஸ்திரீக்கு உரிமமான அந்த வெள்ளிக்காசை அவள் காணாமல் தொலைத்து விட்டாள். ஆனால் அது தானாய் விழுந்திருக்கிறது. தொலைந்து போன இவ்விதமான ஜனங்களையும் தேவன் மீட்பார் என்பதை இந்த இரண்டாவது உபமானத்திலே பார்க்கின்றோம். இது ஒரு பத்து சதவீதம் தான். ஆனாலும் தேடி சென்று வீட்டை பெருக்கி அதை அவள் எடுத்து விடுகின்றாள், கண்டுபிடித்து விடுகின்றாள், சந்தோஷப்படுகின்றாள். மூன்றாவதாக நான் சொன்னேன், ஐம்பது சதவீதம் உள்ள இந்த மகன் இளைய குமாரன், இவன் தேவனுடைய அன்பை பற்றெல்லாம் தெரியும், அந்த தகப்பனின் அன்பை பற்றியெல்லாம் தெரியும். நாம் இந்த மூன்றாவது உபமானத்தை கெட்ட குமாரன் கதை என்று அநேக நாள் சொல்லிவிட்டோம், பழகிவிட்டோம். அவ்விதமாய் நம்மை நடத்தியிருக்கிறார்கள், நடத்தியிருக்கலாம். ஆனால் இங்கே நாம் பார்க்கிற காரியம் ஒரு அன்புள்ள தகப்பனை தான் அங்கு விவரிக்கின்றது. மூத்த குமாரன் கெட்ட நல்ல குமாரனாகவும் இளைய குமாரனை கெட்ட குமாரனாகவும் பல ஆண்டுகளாய் நாம் பேசிவிட்டோம். ஆனால் கதை இது உபமானம் அது அல்ல. கடைசியில் பார்த்தால் அந்த மூத்த குமாரன் அங்கே கீழ்ப்படியாதவனாய், அந்த வீட்டிற்குள் வர முடியாதவனாய், வெறுப்படைந்தவனாய் இருக்கின்றான் இந்த உபமானத்தினுடைய மூன்றாவது உபமானத்தின் கடைசி பகுதியிலே. ஆனால் முதல் மகன் காணாமல், இரண்டாவது மகன் காணாமல் போன இளைய குமாரன் திரும்பி தேவனுடைய வீட்டிலே அந்த வீட்டில் சந்தோஷ அந்த தகப்பன் வீட்டில் சந்தோஷப்படுகிற ஒரு ஆடல் பாடல் மத்தியில் இருக்கிற ஒரு களிப்பூட்டுகிற விசுவாசியாய் மாறிவிடுவது போல நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அந்த இரண்டு பகுதியிலும் தேவன் இந்த மூத்த குமாரனையும் அந்த தகப்பன் இந்த மூத்த குமாரனையும் நேசித்தான், இரண்டாவது குமாரனையும் நேசித்தான். அவன் தன்னுடைய அன்பை விட்டு போனாலும் கூட அவனுடைய வரவுக்காக காத்திருந்தான். அவனுக்கு தெரியும். இந்த மூன்றாவது உபமானம் யாரை குறிக்கிறது? கிறிஸ்துவை பற்றி எல்லாவற்றையும் அறிந்தும் அநேக ஆண்டுகளாய் சபைக்கு சென்றும் தே வேத தேவனுடைய அன்பை அறிந்தும் ருசி பார்த்தும் இந்த ஜனங்கள் தேவன் அவர்களை தேடி கண்டுபிடிக்க மாட்டார். அவர்களுக்குள்ள தேவனுடைய தன்மை இருப்பதை அவர்கள் சுவிசேஷத்தை அறிந்திருக்கிறார்கள். அதனுடைய சுவிசேஷத்தின் தாக்கம் அல்ல வசனத்தினுடைய அந்த தாக்கமானது ஒரு நாளிலே அவர்களை திரும்ப அந்த தகப்பன் வீட்டிற்கு கொண்டு வரும், இல்லை தேவனிடம் கொண்டு வரும். இதையும் தேவன் எதிர்பார்ப்பார். வாசலண்டை அருகே நின்று அவர் கதவை தட்டு கொண்டிருக்கிறார். இங்கே அந்த வீட்டினுடைய வாசலண்டை நின்று அவன் தூரமாய் வருகிறதை காண்கின்றான் என்றால் ஒவ்வொரு நாளும் அவனுடைய வருகையை ஆவலோடு எதிர்நோக்கின்றான்.
எதிர்நோக்கி இருக்கின்றான். அதே போல இன்றைக்கு அன்பான பிள்ளைகளே, இந்த நாற்பது நாள் இந்த தவ காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் எவ்வளவு தூரம் தொலைந்து போனோம் என்று நாம் அறியாதிருக்கலாம். ஒவ்வொருவரும் தன்னுடைய பகுதியிலே அந்த விதமான தொலைவிலே தொலைந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அவர் உங்களை உங்களுடன் பேச வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் அவரிடம் செல்லுங்கள். என்றால் அவர் ஒரு அன்புள்ள தகப்பன். ஏன் இந்த இளையகுமாரன் சொல்லுகின்றான், தகப்பனின் அன்பை உணர்ந்து அவன் புத்தி வந்தது. புத்தி தெரிந்த உடனே நான் எழுந்து எங்கே செல்கின்றான்? மூத்த குமாரனும் செல்லவில்லை. சென்றிருந்தால் கதை என்ன என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும், ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டான். அவன் சரியான நபரான அந்த தகப்பனிடம் செல்கின்றான். தகப்பனின் அன்பை அவன் அறிந்திருந்தான். தகப்பனிடம் நேராய் ஓடி வருகின்றான். தகப்பனும் அவனை கண்டு அழைத்து முத்தமிட்டு அவனை வரவேற்கின்றான். இப்பொழுது அவன் தகப்பன் அன்பை அடைந்து விட்டான். இந்த காலை வேளையிலே நீங்கள் கேட்கின்ற இந்த செய்தியானது, நீங்கள் தேவனிடம் மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், எவ்வளவு தூரம் சென்றிருந்தாலும் சரி, நீங்கள் தேவனிடம் திரும்பி வாருங்கள், அவர் உங்களிடம் சேருவார். ஒருவன் தேவனிடத்தில் சேரக்கடவன், அவர் உங்களிடத்தில் சேர்வார் என்ற வசனத்தை நான் மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன். எனவே இவ்விதமான இந்த லெந்து காலங்களிலே நீங்கள் பிரிந்த தேவனின் நேச அன்பை பிரிந்திருந்து சென்றிருப்பீர்களானால் இன்னும் அதிகமாய் நீங்கள் அவரிடம் அந்த அன்பை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவனுடைய அன்பில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன் என்று சொன்னால் இன்னும் அதிகமாய் நெருங்கி சேருங்கள். அவர் உங்களை அரவணைப்பார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். எனவே இதை பாவிகளோடும் ஆயக்காரரோடும் தேவன் பந்தியிருந்தார். ஆனால் இந்த வசனங்கள் அநேக ஆண்டுகளாய் வேதத்திலே ஊறின ஜனங்களுக்காக இந்த மூன்று உவமானங்கள் சொல்லி இவ்விதமாய் தேவன் இந்த உவமானத்தை விவரித்திருக்கிறார். இதிலே நீங்கள் எந்த ரகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த நாளிலே அவரிடம் திரும்புங்கள். இல்லை என்றால் நீங்கள் அவரை பற்றியே அறியவில்லை என்ற இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் அவர் உங்களை தேடி கண்டுபிடிப்பார். நீங்கள் அவரிடம் சேர்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.